இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இந்த விடுதலையின் செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பது நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லாரும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஏன் என்று சொன்னால், இந்த மாதம் துவங்கி கர்த்தர் இம்மட்டுமாக நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஒருவேளை இந்த யூடியூப்ல பார்க்கிற என் அன்பு கிறிஸ்துவ ஜனங்களோ அல்லது கிறிஸ்துவை அறியாத நீங்கள் இந்து சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் உங்களுக்காகவும் இந்த விடுதலை செய்தியின் மூலமாக உங்களோடு பேச இருக்கிறேன். நீங்கள் 1ஆம் தேதி வெளியிட்ட இந்த தேவனுடைய வார்த்தையின் மூலமாக நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஏனால் அநேக சாட்சிகளை கேட்க முடியுது. அநேகர் தமிழ்நாட்டிலிருந்து பல மாவட்டங்களிலிருந்து எனக்கு கால் செய்து இந்த தேவ செய்தியின் மூலமாக எனக்கு ஆசீர்வாதமாக இருந்தது. என்னுடைய குடும்பத்துக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள், என் கணவருக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், என் பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொள் என்று நீங்கள் அநேக சொன்ன ஜெப விண்ணப்பங்களை நான் தேவனிடத்தில் வைத்திருக்கிறேன். நிச்சயமாகவே இந்த விண்ணப்பங்களுக்கெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு சீக்கிரத்தில் பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் போராட்டங்களாக இருந்தாலும் இந்த மாதம் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் இந்த நாளில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு விரோதமாக என்ன மந்திரங்களோ அல்ல என்ன பில்லி சுனிகளோ குறிகளோ அல்லது என்ன விதமான சாபங்களோ பிசாசுனுடைய தந்திரங்களாக இருந்தாலும் அவைகள் ஒன்றும் வாய்க்காது என்று நான் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன். ஸோ இன்றைக்கு உங்களுக்காக ஒரு விடுதலை செய்தியின் மூலமாக நான் பேச இருக்கிறேன். இந்த நாளில் உங்களோட ஆவியானவர் பேசுவார். இந்த செய்தியின் முடிவில் உங்களுக்காக உங்கள் விடுதலைக்காக ஜெபிக்க இருக்கிறேன். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுவதுமாக பாருங்கள். இந்த விடுதலை செய்தியின் மூலமாக உங்களோட வாழ்க்கையில் இன்னும் அடுத்த விடுதலைக்கு நேராக கர்த்தர் உங்களை வழிநடத்துவாங்க. உங்களுக்காக நான் ஜெபித்த போது ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரமும் இந்த ஜனங்களுக்காக பேசும்படியாக சொன்ன நிமித்தமாக நான் பேச இருக்கிறேன். வேத புத்தகத்தில் புதிய ஏற்பாடில் கொரிந்தியர் எழுதின புஸ்தகம் என்று இருக்கிறது. 2 கொரிந்தியர் எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவள் அல்லவே. சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் ஒரு ஆலோசனை சொல்லும்படியாக விரும்புகிறார். என்ன அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்துல சொல்லுகிறார் என்று சொன்னால், சாத்தானாலே மோசம் போகாதபடிக்கு அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவள் அல்லவே. ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு அநேக குடும்பத்தில் சாத்தானால அநேக மோசங்கள் வந்து கொண்டிருக்கிறது, சாத்தானால அநேக இழப்புகள் வந்து கொண்டிருக்கிறது, சாத்தான் நிமித்தமாக பாவத்தை மேற்கொள்ள முடியாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சாத்தான் கொண்டு வருகிற ஆயுதத்தினாலே அவர்கள் வீழ்த்தப்பட்டு இன்றைக்கு ஒரு ஜெயம் இல்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, நீங்கள் கூட சாத்தானால மோசமாகி கொண்டிருக்கிறீர்கள். உங்களோட வாழ்க்கை இன்னைக்கு மோசமாகி கொண்டிருக்கிறது. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ஒரு மோசமாகி கொண்டிருக்கிறது. ஊழியம் செய்து கொண்டிருக்கிற அன்பு தேவ மனிதனே, இன்றைக்கு உங்க ஊழியம் இன்னைக்கு மோசமாகி கொண்டிருக்கிறது. காரணம், இந்த சத்ருவான உங்க ஊழியத்துக்கு விரோதமாக எழும்பி கொண்டிருக்கிறான். அல்லது வாலிப சகோதரனே சகோதரி, இன்னைக்கு உங்க வாழ்க்கை மோசமாகி கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. நான் காதல் செய்த ஒரு சகோதரன் என்னை ஏமாத்திட்டா, நான் காதல் செய்த இந்த பெண் என்னை ஏமாத்திட்டார்கள், அல்லது இப்படி ஏமாத்தம் தெரிஞ்சிருந்தா நான் காதல் செய்திருக்க மாட்டேன் என்று நீங்கள் ஒரு வேளை கேள்வியோடு இருக்கீங்களே, உங்க வாழ்க்கையில கூட இந்த சாத்தான் ஏதோ ஒரு காரியத்தை தந்திரமா செயல்பட்டு இருக்கிறான். அதனால தான் நீங்க மோசம் போயிட்டு இருக்கீங்க. ஒருவேளை படிப்பில் கூட நீங்க தோல்வியற்று ஒரு கவலையோடு அமர்ந்து கொண்டு இருக்கிறீங்க. வேலையில கூட முயற்சி செய்து வேலை கிடைக்காதபடி நீங்க இருக்கிறீங்க. இது எல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு பின்பதாக சாத்தான் உங்களை மோசம் போயிருக்கிறான். உங்கள் கணவனை மனைவி நீங்கள் பிரிந்து இன்னைக்கு அடுத்த டிவோர்ஸ் அப்ளை பண்ணலாமா, என் கணவர் என்னோடு வந்து வாழ்வாரா நீங்கள் நினைச்சிருக்கீங்களே, உங்களுக்காக தான் நான் பேசி கொண்டிருக்கிறேன். உங்களை சாத்தான் மோசம் போயிருக்கிறான். பிள்ளைகள் பெற்றோர் நீங்கள் சண்டை செய்து இன்னைக்கு பிரிஞ்சு வாழ்ந்து வரீங்க. தாயோ தகப்பனை விட்டு நீ பிரிஞ்சு வாழ்ந்து கொண்டு வருகிற அன்பு சகோதரனே, உங்களையும் உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிப்பதற்காக சாத்தான் சில காரியங்கள் மோசம் செய்திருக்கிறான். இந்த பிசாசனம் மோசம் போக்கணும்னா இருக்கிறான். யோசித்து பாருங்கள், இன்னைக்கு தேசத்தில் நடக்கிற காரியங்களை பார்க்கும்போது இன்னைக்கு எத்தனை கற்பழிப்புகள், எத்தனை இன்னைக்கு வாலிப பெண்களுடைய கற்பை சீரழித்து கொண்டிருக்கிறான் பிசாசனு. வாலிப பிள்ளைகளை சீரழித்து கொண்டிருக்கிறான். படிக்கிற பிள்ளைகளை போதை வசனை சீரழித்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு அரசாங்கத்தால் ஒன்று செய்ய முடியல, மோசம் போக்கி கொண்டிருக்கிறான். இன்னைக்கு அநேக குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை உண்டான டிவோர்ஸ் நிலைமைக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அநேக பேர் திருமணமாகி ஒரு மாதம் 2 மாதம் ஒன்றாக வாழ்கிறார்கள், இன்னைக்கு பிரிந்து போய் விடுகிறார்கள். இன்னைக்கு அநேக அபார்ஷன் செய்ததுனால அதனால அவங்களோட வாழ்க்கையில் ஒரு புத்திர பாக்கியம் இல்லாததுனால மோசமாக்கி கொண்டிருக்கிறான். இன்றைக்கு இவ்வளோ நேரம் நான் பேசிக்கொண்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களை மோசம் போக்குறதுனால இன்னைக்கு நீங்க ஒரு தோல்வியோடு அமர்ந்து கொண்டிருக்கிறீங்களே, இந்த தோல்வியில தான் கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமா உங்களுக்கு பேச இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், அவன் தந்திரங்கள் நமக்கு தெரியாதவள் அல்லவே. அவன் ஏதோ ஒரு தந்திரமாக செயல்படுகிறான். அதை மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்லி உங்களுக்கு ஜெபிக்க இருக்கிறேன். வேத புத்தகத்தை பழைய ஏற்பாடில் ஆதியாகமம் என்னும் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாக இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னதுண்டோ? இந்த இடத்துல ஒரு சம்பவத்தை பிசாசானவன் ஏவாளிடத்தில் பேசுகிறான். தேவன் ஆதாம் ஏவாளை ஏதேன் தோட்டத்தில் உண்டாக்கி வைத்தார். ஆதாம் இடத்தில் சொன்னார், நீ தோட்டத்தில் எல்லா கனிகளையும் சாப்பிடலாம், ஆனால் இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை மாத்திரம் நீ புசிக்க கூடாது என்று ஆதாம் இடத்துல ஆண்டவர் கட்டளையிட்டு இருந்தார். ஆனால் ஆதாம் ஏவாள் இடத்துல சொன்னான். என்ன சொல்லியிருந்தானா, இந்த மாதிரி தோட்டத்தில் எல்லா கனியும் சாப்பிடலாம்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, ஆனால் இந்த கனியை மாத்திரம் சாப்பிடக்கூடாது என்று ஏவாள் இடத்துல சொல்லியிருந்தான். ஆனால் ஏவாள் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டதுனால, மாம்சத்திலிருந்து காணப்படுகிறதுனால இன்றைக்கு பிசாசானவன் ஏவாள் மீது ஒரு கண் வைத்துக் கொண்டு காணப்படுகிறான். இந்த இடத்துல நான் நடக்கிற சம்பவத்தை மாத்திரம் நான் துரிதமாக சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க இருக்கிறேன். என்ன நடக்குதுன்னா, ஏவாள் அந்த எல்லா கனிகளை சாப்பிட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையில ஒரு நாள் அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியிடத்துல போய் நிற்கும் பொழுது இந்த இடத்துல சர்ப்பம் ஏவாள் இடத்துல பேசுகிறது. சர்ப்பம் என்று சொன்னால் சாத்தான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சாத்தான் ஏவாள் இடத்துல பேசுகிறான். என்ன பேசுகிறான்னா, ஆண்டவர் இந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லா கனியும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரா என்று ஒரு கேள்வி வைக்கிறான். ஆனால் என்ன கேள்வியை ஆண்டவர் சொன்னார்? தோட்டத்தில் எல்லா கனியும் சாப்பிடலாம், ஆனா இந்த ஒரு கனியை மாத்திரம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதை ஏவாள் கிட்ட எப்படி கேள்வி கேட்கிறார்னா, எல்லா கனியும் சாப்பிடக்கூடாதுன்னா, ஆனா ஆண்டவர் அப்படி சொல்லவே இல்லை. ஆனா ஏவாள் என்ன செய்கிறான்? ஏவாள் இடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஆண்டவர் என்ன கட்டளை கொடுத்திருக்கிறார், எதை செய்யக்கூடாது என்ற கட்டளை கொடுத்தா தெரிந்து கொண்டதற்காக தந்திரமா அவன் செயல்படுகிறான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட இதே காரியத்தை கொண்டுதான் உங்களையும் இன்னைக்கு வீழ்த்தி கொண்டிருக்கிறான். ஆண்டவர் ஒரு சில காரியத்தை இதை செய்யக்கூடாது என்று சொல்லும் போது இன்றைக்கு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எதிர்ப்பான், இதை செய்தால் என்ன? ஆண்டவர் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரா? இந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரா? இப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடாது என்னைக்கா சொல்லியிருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியை விதைக்கிறான். ஒருவேளை உங்களுக்குள்ள நீங்க அநேக ஆண்டுகளை ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க, இவ்வளவு நாளா நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேனே, ஏன் எனக்கு இந்த பதில் வர மாட்டிருக்குது? என் கணவருக்காக நான் ஜெபிக்கிறேனே, ஏன் என் கணவருக்கு பதில் வர மாட்டேங்குது? என் பிள்ளைக்காக ஜெபிக்கிறேன், என் பிள்ளைக்கு ஏன் பதில் வர மாட்டேங்குது? ஒரு கேள்வி உங்களுக்குள்ள உண்டாகுனா பிசாசான கேட்பா, நீ இவ்வளவு நாளா உன் மகனுக்காக ஜெபிக்கிறல, எங்கேயாவது ஆண்டவர் பதில் கொடுக்கிறாரா? உன் பிள்ளையோட திருமணத்துக்காக இவ்வளவு நாட்கள் நீ ஜெபிக்கிற, எங்கேயாவது ஆண்டவர் உனக்கு பதில் கொடுக்கிறாரா என்ற கேள்வியின் மூலமாகவே பிசாசன் முதலாவது தந்திரத்தை ஆரம்பிக்கிறார். இங்கே ஏவாள் இடத்துல எப்படி ஆரம்பித்தான்? கேள்வியின் மூலமா ஆரம்பிச்சான். அதே கேள்விதான் உங்களிடத்துல விதைச்சிருக்கிறான். இன்னைக்கு அநேகருக்குள்ள அந்த கேள்வி ஓடுகிறதுனால இன்னைக்கு அநேக பேர் இந்த கேள்வினாலேயே குழப்பி கொண்டிருக்கிறான். அநேக குடும்பத்தை அந்த கேள்வினாலே குழப்பி கொண்டிருக்கிறான். நீங்க கூட இந்த கேள்வி நிமித்தமாக ஒருவேளை ஆண்டவர் விட்டு பிரிந்து காணப்படுகிறீங்களா? ஏன்னா இது பிசாசோட தந்திரமாக இருக்குது. ஆண்டவர் மேலே ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு விரோதமாக உங்களுக்கு ஒரு கேள்வி வருகிறனா அது பிசாசனை கொண்டு வருகிறான். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கனா கண்டிப்பாக கர்த்தர் ஆசீர்வதிப்பா. உன் பிள்ளையை நான் ஏற்ற காலத்தில் உயர்த்துவேன் என்று சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் உங்க பிள்ளையை உயர்த்துவா. உனக்கு ஏற்ற காலத்தில் ஒரு வீடை கட்டி கொடுப்பேன்னா நிச்சயமாக கர்த்தர் கட்டி கொடுப்பா. ஆனால் ஆண்டவருடைய கட்டளைக்கு விரோதமாக பிசாசன செய்ய ஆண்டவர் வாக்கு கொடுத்தார்ல, உனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கல பத்தியா, ஆண்டவர் இதை சொல்வேன் செய்வேன்னு சொன்னார்ல, உன் வாழ்க்கையில் செய்யல பத்தியா என்று இப்படியாக கேள்வியை கொடுத்து கொடுத்து குழப்புகிறனா இருப்பான். ரெண்டாவது காரியம் என்ன செய்தான் சொன்னால், அதை கண்டுபிடிச்சிட்டான். இந்த பழத்தை தான் சாப்பிடக்கூடாது சொன்னால் அந்த பழத்தை நீ சாப்பிட வேணும்னு சொன்னான். ஸோ அந்த பழத்தை சாப்பிட்ட நிமித்தமாக அந்த பழத்தின் மூலமாக பாவம் அவங்களுக்குள்ள வந்தது. அவங்க கண்கள் திறக்கப்பட்டது. அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் மூலமாக கண்கள் திறக்கப்பட்டதுனால ஏவாள் மூலமாக ஆதாமும் வீழ்த்தப்பட்டான் இந்த தந்திரத்தினால. ஸோ இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு கிறிஸ்துவ ஜனங்களே, இன்னைக்கு நீங்கள் தோல்வியோடு வாழ்ந்து கொண்டிருக்க காரணம் யாரு காரணம், உங்கள் வீடுகளில் மாம்சத்தில் ஒரு சில நபர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க கிறிஸ்தவர்கள் தான், ஆனால் மாம்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதை பார்க்கிற என் அன்பு சகோதரி, உங்கள் கணவரால் தான் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை ஒரு ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கிறது, அல்லது உங்கள் மனைவியால் தான் உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கிறது, உங்கள் பிள்ளை நிமித்தமாக தான் உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் என் பிள்ளையால் எப்படி என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படா, அவர்கள் மாம்சத்தில் இருக்கிறதால பிசாசன அவர்களை ஏதோ ஒரு பாவத்தில் அடிமைப்படுத்தி வைத்து அவர்களை வைத்து உங்கள் குடும்பத்தை பிரிவினை உண்டாக்குறான், அவர்களை வைத்து குடும்பத்தை சண்டையை உண்டாக்குறான். அவர்களுக்கு தெரியல, அவங்க பிசாசுன அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. ஆனால் நீங்க அவங்க கொண்டு வர சில நன்மையை வைத்து எப்படியாவது முன்னேறலாம் நினைக்கிறீங்க, அவங்களை கொண்டு எப்படியாவது வாழ்க்கையை கட்டலாம் நினைக்கிறீங்க. ஆனால் அவர்களை கொண்டு உங்களால் கட்ட முடியாது நிச்சயமா. ஏன்னா அவங்க பிசாசோட ஆளுகை இருக்கிறதால அவங்க விடுதலை ஆனால் மாத்திரம் தான் உங்க வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். ஏன்னா இன்னைக்கு கேட்டுக்கொண்டு இருக்கிற நண்பு தேவி, உங்க குடும்பத்தில் யாரோ ஒருவர் பிசாசுன அடிமைத்தனத்தில் இருக்கிறதுனால அவர்கள் மூலமாக உங்க குடும்பத்தில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். பிசாசன் டைரக்டா உங்க வாழ்க்கையில் கிரியை செய்ய முடியாது, டைரக்டா உங்க குடும்பத்தில் கிரியை செய்ய முடியாது. யாரோ மாம்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களை வைத்து உங்க குடும்பத்தை வீழ்த்தி கொண்டிருக்கிறார். அதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது, எந்த மனிதனை வைத்து சாத்தான் உங்க குடும்பத்தை வீழ்த்துறானோ, எந்த நபர்களை வைத்து சாத்தான் உங்களை வீழ்த்தி கொண்டிருக்கிறானோ, அல்லது எந்த பெண்ணையோ ஆணையை வைத்து உங்களை சாத்தான் வீழ்த்தி கொண்டிருக்கணும், அந்த நபருக்கு விரோதமாக கிரியை செய்கிற வல்லமையை எதிர்த்து ஜெபித்து பாருங்கள், நீங்கள் அந்த பிசாசை மேற்கொள்ள முடியும். மூன்றாவது ஒரே ஒரு காரியம் என்ன செய்தானா, அந்த பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தேவனுக்கும் அவங்களுக்கும் இருந்த உறவு துண்டிக்கப்பட்டது. தேவனை விட்டு வெகு தொலைவில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. தேவன் வந்து கூப்பிடுற ஆதாமே ஆதாமை கூப்பிடும்போது ஆண்டவர் விட்டு பின் வாங்கி போனார்கள். இன்னைக்கு இதை பார்க்கிற நீங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் மேலே சொல்லப்பட்ட ரெண்டு தந்திரங்கள் எதுக்குன்னா, நீங்கள் தேவனை விட்டு பின் வாங்க வேண்டாம். ஒருவேளை நீங்கள் அநேக ஆண்டுகளாக கிறிஸ்தவராக இருப்பதினால ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாருங்க. நீங்கள் தேவனோடு நெருங்கி வாழ்றீங்களா? நீங்கள் தேவனோடு இசைந்து வாழ்றீங்களா? நீங்கள் தேவனோடு இசைந்து வாழும் பொழுதுதான் கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க முடியும். நீங்கள் தேவனை விட்டு பின்வாங்கும் பொழுது உங்களை ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவரால் உங்களை வைத்துக் கொள்ள முடியாது. தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா பிசாசோ தந்திரமே நீங்கள் ஏதேன் தோட்டத்தை விட்டு விலகி போக வேண்டியதான். நீங்கள் ஏதேன் தோட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடாது என்பதால் பிசாசு தந்திரமாக இருக்குது. அதே போல தான் ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்தரிக்க கூடாது என்பதற்காக தேவனை விட்டு பின்வாங்க செய்கிறார். அதனால் இந்த மூன்று காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் நீங்கள் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஒன்று, கேள்வியின் மூலம் கொண்டு வருவான். அந்த கேள்வியை ஜெயிக்க பழகி கொள்ளுங்கள். ரெண்டாவது காரியங்கள், எந்த பாவத்தை பிசாசான செய்ய சொல்கிறானோ அந்த பாவத்தை நீங்கள் செய்யக்கூடாது. அது எந்த விதமான காரியமாக இருந்தாலும், அது என்ன விதமான நன்மையான ஆலோசனை இருந்தாலும் அந்த காரியத்தை நீங்கள் செய்யக்கூடாது. மூணாவது காரியம், அது செய்யும்னால தேவனை விட்டு நீங்கள் விலகி போயிடுங்க. ஒருவேளை நீங்கள் தேவனை விட்டு பின்வாங்கி இருக்குமானால் ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக ஆண்டவரத்தில் நெருங்கி வரும்போது ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் கர்த்தர் கட்டளையிடுவார். ஏன்னா தேவனை விட்டு பின்வாங்கும் போது அவங்க வாழ்க்கையில் சாபம் வந்தது, கண்ணீர்கள் வந்தது, வேதனை வந்தது. ஒருவேளை நீங்கள் கூட ஆண்டவர் விட்டு பின்வாங்க நிலைமையினால தான் கண்ணீர் வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. ஆனால் கலங்காதீங்க. உங்கள் விடுதலைக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உண்டாக்குவார். கண்களை மூடி ஜெபிப்பாக.
அன்புள்ள தகப்பனே, அப்பா, இந்த நாளிலே நீர் சொன்ன இந்த வார்த்தையின் பிரகாரம் சாத்தானால் மோசம் போகாதபடி அவன் தந்திரங்கள் நமக்கு தெரியாத வல்லவே. இந்த வார்த்தையின் பிரகாரம் அன்றைக்கு எப்படி ஆதாம் ஏவாள் சாத்தானுடைய தந்திரத்தினால் வீழ்த்தப்பட்டார்களோ அதே போல தகப்பனே, இந்த நாளில ஏதோ சாத்தான் கொண்டு வந்த தந்திரத்தினால இன்னைக்கு வீழ்த்தப்பட்டு சோர்வோடு காணப்பட்டு கொண்டிருக்கலாப்பா. முதலாவது கேள்வினால கொண்டு வந்து அந்த கேள்வியே நாளே ஆண்டவர் விட்டு பின்வாங்கி போயிருக்கலாம், ஜெபிக்காமல் போயிருக்கலாம், பரிசுத்தமாக இருக்காமல் போயிருக்கலாம். அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பும்படி நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, நான் கேள்வி கேட்டதை நான் மன்னிங்க தகப்பனே சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நான் உண்மை சந்தேகப்பட்டதா ஆண்டவரே என்னை மன்னிங்க ஆண்டவரே, நான் அவிசுவாசப்பட்டதை என்னை மன்னிங்க. என் வாழ்க்கைக்குள்ள கடவுள் நான் கேள்வி கேட்காதபடி 100% ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பா என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ரெண்டாவது, பிசாசான சொல்லுகிற ஆலோசனை நாங்கள் விழுந்து விடக்கூடாது. அது பாவமாக இருந்தாலும் அது நன்மையான காரணம் எதுவாக இருந்தாலும் சத்துருவான கொடுக்கிற ஆலோசனை விட்டு ஆண்டவர் நாங்கள் விலகி போக வேண்டும். ஆண்டவரே, அவனை மேற்கொள்ள எனக்கு உதவி செய்வீராக. மூன்றாவது தகப்பனே, அப்பா, ஒருவேளை இந்த ரெண்டு காரியங்கள் செய்த நிமித்தமாக நான் இன்னைக்கு பின்வாங்க நிலைமையில் இருக்கலாம். நான் மறுபடியுமாக என் வாழ்க்கையில் இருக்கிற பாவத்தை மன்னித்து நான் ஆண்டு சமூகத்தில் நெருங்கி சேர என்னை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறப்பா. இந்த வார்த்தையின் பிரகாரம் யார் யாரெல்லாம் கேட்கிறார்களோ இயேசுவின் நாமத்தில் அவர்கள் விடுதலை உண்டாகும்படி நாங்கள் ஜெபிக்கிறப்பா. அற்புதம் செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை அப்பா ஒரு அற்புதம் நடைபெறும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதம் பலப்படுது இயேசு மூலம் கேட்கிறோம் ஜனபிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனங்களே, நிச்சயமாகவே இந்த வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலையும் அற்புதத்தையும் கொடுப்பார். தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த கொடுக்கப்பட்ட நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய விடுதலைக்காக, ஆசீர்வாதத்துக்காக, உங்களுடைய சமாதானத்துக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தம். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இந்த வார்த்தையின் மூலமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.